ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவரொட்டி எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த சுவரொட்டி யார் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் வந்து மாத்திரை சாப்பிட்டா கூட ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இன்க்ரீஸ் ஆயிரும் ஹீமோக்ளோபின். எஸ்பெஷலி ப்ரெக்னென்ட் லேடிஸ் அவங்களுக்குலாம் இது ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் நான் சூப்பராக ஒன் மந்த்லேயே இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகே, இது இதை நம்ம இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு சுவரொட்டி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு இந்த சுவரொட்டியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்மளால் இதை க்ளீன் பண்ண முடியும். பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே இருத்துட்டு அந்த சுவரொட்டியை எடுத்து அந்த மே மேலே இருக்கிற அந்த மெல்லிசான தோலை வந்து நம்ம கையில் இப்படி பிச்சு எடுத்தாலே வந்துடும். அந்த மாதிரி நம்ம பிச்சு எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம என்னோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். Until then, bye. Thank you.